Hi friends, welcome to Sparks Academy. So upcoming combined technical services Examல Mechanical Engineering என்னென்ன போஸ்டர்ஸ்லாம் வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ TNPSC லேருந்து ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா combined engineering services and combined engineering subordinate services இந்த ரெண்டு எக்ஸாமையும் நீக்கிட்டு அதுக்கு பதிலாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதில் மூணு எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது என்னென்ன Exam அண்ட் அதில் என்னென்ன போஸ்டர்ஸ் வருது, அதில் மெக்கானிக்கலுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அது இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது அண்டு வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குது அண்ட் Exam எப்போ நடக்க போகுது அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் இதில் பார்க்க போகிறோம். கூடுதலாக அந்த போஸ்டர்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் Exam. இந்த கம்பைன்ட் டெக்னிக்கல் சர்வீஸ் Exam பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா degree and post graduate degree level interview post, இது வந்து ஃபர்ஸ்ட்டு. அடுத்து செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா degree post graduate level non interview post. ஓகேவா? Degree or post graduate. So இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி சில போஸ்டர்ஸ்க்கு டிகிரி முடிச்சிருக்க வேண்டியிருக்கும், சில போஸ்டர்ஸ்க்கு போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்க வேண்டியிருக்கும். அதனால தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, degree or post graduate degree அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லெவல்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கலாம் அல்லது போஸ்ட் கிராஜுவேட், சில போஸ்டர்ஸ்க்கு போஸ்ட் கிராஜுவேட் தேவைப்படும், பிஜி தேவைப்படும், அது நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். ஓகேவா? அண்ட் இதில் இன்டர்வியூ நான் இன்டர்வியூ ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்கள் பிஇ பிடெக் படிச்சிருந்தீங்கன்னா இந்த ரெண்டு எக்ஸாம்ஸுமே நீங்கள் எழுத முடியும். ஒருவேளை நீங்கள் டிப்ளமா முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் Exam இருக்குது. அது என்ன அப்படின்னா diploma or ITI level exam அப்படின்னு ஒரே எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்போ எல்லா Engineering சம்மந்தமான டெக்னிக்கல் போஸ்டர்ஸ் எல்லாமே இந்த மூணு எக்ஸாம்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அண்ட் அதில் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி லெவல், ஓகேவா? இன்னொன்று வந்து டிப்ளமோ ஐடிஐ லெவல். ஓகேவா? டிகிரி லெவல் இருக்கவங்க அந்த டிப்ளமோ லெவல் எக்ஸாமையும் எழுதலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது நம்ம இந்த ஒவ்வொன்று கீழேயும் மெக்கானிக்கலுக்கு என்னென்ன போஸ்டர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம degree level interview post, so அதை நம்ம பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 105 வேகன்சிஸ் இருக்குது டோட்டலாக. இந்த 105 வேகன்சிஸ் எல்லாமே மெக்கானிக்கலானா எல்லாமே Mechanical கிடையாது. Civil, Mechanical, Electrical இந்த மாதிரி எல்லா போஸ்ட்ஸும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க இன்டர்வியூ போஸ்ட் லெவலில் எல்லா போஸ்ட்டும். ஓகேவா? அதில் மெக்கானிக்கலுக்கும் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. ஓகேவா? அண்ட் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுதுன்னா இன்னும் 10 நாளில் வரப்போகுது, 15/5/2024. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போவே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். Exam டேட் வந்து பார்த்தீங்கன்னா 11/8/2024. ஸோ ஆகஸ்ட் 11ஆம் தேதி Exam வந்து நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அதனால ப்ரிப்பரேஷன் இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதுக்கான கோர்சஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படி ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 8190879379 இந்த நம்பருக்கு ஆன்லைன் ஆஃப்லைன் கோர்சஸ் இருக்குது.
ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் இதில் என்னென்ன போஸ்டர்ஸ்லாம் மெக்கானிக்கலுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ Mechanical பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட் வந்து 2 போஸ்ட் தான் இருக்குது. ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா automobile engineer in motor vehicle maintenance. ஓகேவா? ரெண்டாவது போஸ்ட் பார்த்தீங்கன்னா senior assistant director of boilers. இந்த 2 போஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ லெவலில் மெக்கானிக்கலுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து automobile engineering in motor vehicle மெயின்டெனன்ஸ்க்கான qualification பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியராகவோ அல்லது ஒரு Mechanical இன்ஜினியராகவோ இருக்கணும். கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஷாப்பில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் மெக்கானிக்கலோ அல்லது ஆட்டோமொபைலோ நீங்கள் பிஇயில் முடிச்சுட்டு அல்லது பிடெக்கில் முடிச்சுட்டு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து post diploma in automobile engineering முடிச்சிருந்தாலும் நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது உண்டு, 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேவா? ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு வந்து இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பைன்டு Engineering சர்வீஸ் எக்ஸாமில் சில போஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸை நீக்கிட்டாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் நம்ம போட்டிருக்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்டோமொபைல் இன்ஜினியர் எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன்லேருந்து எடுத்து அப்படியே போட்டிருக்கோம். மேபி இந்த முறை இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத நீக்கலாம் அல்லது நீக்காமலே இருக்கலாம். இது இன்டர்வியூ போஸ்ட்ன்றதுனால நீக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றத மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இந்த குவாலிஃபிகேஷனோட இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் அடுத்தது நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறது senior assistant director of boilers. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து Mechanical Engineering முடிச்சிருக்கணும். ஓகேவா? Mechanical Engineering முடிச்சது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 2 வருஷம் பாய்லரில் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? பாய்லர் ஏரியாவில் ஸ்டீம் ஜென்ரேஷன் பிளான்ட் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதனுடைய கெப்பாசிட்டி வந்து 15,000 LBS per hour, அதுக்கு குறையாமல் இருக்கணும். ஓகேவா? அந்த அதாவது நீங்கள் boiler design, construction, operation, maintenance இந்த ஏரியாவில் நீங்கள் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து இப்போ அப்புறம் இன்டர்வியூ போஸ்ட் இந்த ரெண்டுமே இதுக்கான இது பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நான் interview post. Okay, so post graduate degree level அல்லது டிகிரி லெவலில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் மொத்தம் வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 605 வேகன்சிஸ் அப்படின்றது இருக்குது. அண்ட் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது அப்படின்னா 26/7/2024, ஜூலை 26ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேவா? அண்ட் இதுக்கான Exam எப்போ அதையும் சொல்லிட்டாங்க, 14/10/2024 வரப்போகுது. அதனால் நீங்கள் வந்து இந்த Exam ப்ரிப்பேர் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்ததுன்னா இப்போயே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. டேட் எல்லாமே சொல்லிட்டாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு முன்னாடிலாம் SSC யில் தான் அந்த மாதிரி Exam டேட்டு முன்னாடியே சொல்லிடுவாங்க. TNPSC பொறுத்தளவுக்கு இந்த Exam டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் தெரியும்.
ஸோ இப்போ முன்னாடியே சொல்கிறதுனால இது ஒரு அட்வான்டேஜ் தான். ப்ரிப்பரேஷன் இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கான கோர்சஸும் நம்ம அகாடமியில் நம்ம கொடுக்குறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Civil, Mechanical, Electrical இது எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். ஓகேவா? இந்த 65 போஸ்ட்டு நான் ஒன்லி Mechanical கிடையாது, எல்லா Civil, Mechanical, Electrical எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் தான் வரும். மெக்கானிக்கலுக்கும் இருக்குது. ஓகேவா? இப்போ என்னென்ன போஸ்டர்ஸ் இந்த நான் இன்டர்வியூவில் வருது அப்படின்னு பார்க்குறப்ப 3 போஸ்டர்ஸ். ஓகேவா? Assistant director in industrial safety and health. So இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய போஸ்ட் தான். அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இண்டஸ்ட்ரீஸ், இதுவும் ஏற்கனவே இருக்கக்கூடிய போஸ்ட் தான். அண்ட் ஃபோர்மேன் மரைன், இதுவும் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய போஸ்ட் தான். இதுக்கு முன்னாடி கம்பைன்ட் Engineering சர்வீசஸ் Exam அப்படின்னு கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு போஸ்ட்டுமே வந்திருந்தது. இந்த ஃபோர்மேன் மரைன் வந்து தனியாகவே கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இது மூணுத்தையுமே இப்போ சேர்த்து நான் இன்டர்வியூல வச்சிருக்காங்க. இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா Mechanical இன்ஜினியர்ஸ் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு assistant director of industrial safety and health வந்து நீங்கள் ஒரு Mechanical Engineering டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். பிஇ அல்லது பிடெக் அதை வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேவா? அதர்வைஸ் மற்றவங்களும் ஒரு சில பேரும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் Engineering முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இண்டஸ்ட்ரியல் Engineering முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், Electrical Engineering முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், கெமிக்கல் Engineering முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ not only Mechanical, இந்த டிகிரிஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? You are eligible. So நீங்கள் எழுதலாம். பட் மோஸ்ட்லி Mechanical இன்ஜினியர் தான் இதில் வந்து செலக்ட் ஆகிட்டு இருக்காங்க இந்த எக்ஸாம்ஸில். பட் மற்றவங்களுமே செலக்ட் ஆகிறாங்க, அது கம்மியான அளவில் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? ஓகே. ஸோ இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்னா இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏடி போஸ்ட் அப்படின்றது இன்டர்வியூவில் இருந்தது. ஓகேவா? ஸோ அதனால இப்போ ரீசெண்டாக நடந்த கம்பைன் Engineering சர்வீசஸ்ல இந்த ஏடி போஸ்ட் இருக்குது, அதுக்கு இன்டர்வியூ உண்டு. இன்னும் இன்டர்வியூலாம் அதுக்கு நடக்கல இன்னும், ஆனால் நடத்துவாங்க. ஓகேவா? பட் இப்போ இனிமே வரக்கூடிய அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது இன்டர்வியூலேருந்து நான் இன்டர்வியூக்கு மாற்றிட்டாங்க. ஓகேவா? அதனால இதில் வந்து இன்டர்வியூ இருக்காது, ரிட்டன் மார்க் மட்டும்தான். அதனால் நீங்கள் ரிட்டன்னா நல்லா எழுதுனீங்க அப்படின்னா பேப்பர் 1 and 2 ரெண்டுத்தையும் கரெக்டாக எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருக்கான குவாலிஃபிகேஷன். அதுக்கடுத்து வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இன் இண்டஸ்ட்ரீஸ், இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி Engineering முடிச்சிருந்தீங்கன்னா போதுமானது. ஆனால் Civil Engineering அண்ட் ஆர்கிடெக்சர் தவிர, ஓகேங்களா, Civil அண்ட் ஆர்கிடெக்சரல் Engineering தவிர மற்ற எந்த Engineering முடிச்சிருந்தாலுமே நீங்கள் இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இண்டஸ்ட்ரீஸ் ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் ஆஃப் Engineering அப்படின்னு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் TNPSC வெப்சைட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அது தெரியும், அதை பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். மற்றபடி இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த போஸ்டர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா Mechanical தான் பேப்பர். ஓகே, Mechanical Engineering தான் பேப்பர் 1 வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா?
ஸோ அதுக்கு அடுத்தது தேர்டாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்மேன் மரைன். ஓகேவா? ஸோ இந்த ஃபோர்மேன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப Mechanical Engineering முடிச்சிருந்தா போதுமானது. ஓகேவா? அல்லது post diploma in diesel traction அது முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேவா? ஸோ அண்டு இப்போ நீங்கள் டிப்ளமா வந்து பார்த்தீங்கன்னா State Board of Technical Education and Training, so அதில் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேவா? ஸோ ஒன்று வந்து நீங்கள் Mechanical Engineering முடிச்சிருந்தா எலிஜிபிள். ரெண்டாவது நீங்கள் வந்து post diploma in diesel traction முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எலிஜிபிள். அதர்வைஸ் நீங்கள் டிப்ளமா இன் Mechanical முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒர்க் ஷாப்பில் இருக்கணும், குறிப்பாக டீசல் இன்ஜின் ஏரியாவில். ஓகேவா? அப்படி இருந்தால் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக வரீங்க, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? அப்போ இந்த 3 போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து assistant director in industrial safety and health, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இன் இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் ஃபோர்மேன் மரைன், இந்த 3 போஸ்ட்டும் வந்து நான் இன்டர்வியூவில் வருது. இதுக்கு இன்டர்வியூ எதுவும் கிடையாது, ரிட்டன் மார்க் மட்டும் வச்சு தான் உங்களுக்கு போஸ்டிங் போட போகிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு ஐடியா இருந்தீங்கன்னா இப்போவே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Exam டேட்ஸ் எல்லாமே சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கான கோர்சஸும் நம்ம அகாடமியில் கொடுத்துட்ருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் நம்ம வந்து டிப்ளமோ ஐடி லெவல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 730 வேகன்சிஸ் இருக்குது. இது Mechanical மட்டும் கிடையாது, எல்லா டிப்ளமோ போஸ்ட்டும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி வரப்போகுது. Exam அப்படின்றது வந்து 11வது மாதம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரப்போகுது. ஓகேவா? Exam வந்து ஸோ அதனால் இப்போவே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இதில் என்னென்ன போஸ்டர்ஸ்லாம் மெக்கானிக்கலுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இது எல்லாமே வந்து ஆவினில் இருக்கக்கூடிய போஸ்டர்ஸ் தான். ஓகேவா? குறிப்பாக ஐடிஐ படித்தவங்களுக்கு இந்த போஸ்டர்ஸ்லாம் வருது. டெக்னீஷியன் போஸ்ட் தான் எல்லாமே. ஆட்டோ மெக்கானிக், பாய்லர், அப்புறம் வந்து electrical, operations, refrigeration, tyre, welding இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்தந்த ஃபீல்டில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஓகேவா? அண்டு டெக்னீஷியன் லேபுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். ஓகேவா? These are the posters நமக்கு வந்து Mechanical ரிலேட்டட் போஸ்டர்ஸ் நமக்கு ஐடி லெவலில் வந்திருக்கு. ஓகேங்க, ஐடி ஆர் டிப்ளமோ லெவலில் வந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் ஒரு டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஃபைனலாக நம்மளுடைய அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. Admissions open, online and offline courses நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். Mechanical, Civil, Electrical இது எல்லாத்துக்குமே இருக்குது. போத் நம்ம ரெண்டு பேப்பர்ஸும் கவர் பண்ணுறோம். Technical and GS. Paper 1 உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் இருக்கும், paper 2 GS plus aptitude and Tamil eligibility இருக்கும். அதுவுமே நம்ம சேர்த்து நம்ம கவர் பண்ணுறோம். நம்ம online and offline test series நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான புக்ஸ் நம்ம டெக்னிக்கல் புக்ஸும் கொடுக்குறோம், நான் டெக்னிக்கல் புக்ஸுமே நம்ம அதை ப்ரொவைட் பண்ணிடுறோம். That means GS புக்ஸுமே நம்ம கொடுக்குறோம். அதனால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு செஷனில் வந்து நம்ம டீட்டெயில்டாக நம்ம சிவிலுக்கான எக்ஸாம்ஸ் என்னென்ன இருக்குது, அதில் வந்து என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்காங்க, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத அடுத்த செஷனில் நம்ம பார்க்கலாம். நன்றி.